வணக்கம், நெருப்பு தமிழன். கனடாவை பற்றிய இந்த யூடியூப் சேனல்ஸினுடைய கருத்து என்ன? இப்போ இதுதான் வந்து நம்ம வந்து இன்றைய விவாதத்தில் வந்து ஒரு தனி ஒருவனாக இன்றைய விவாதங்களை நம்ம முன்வைக்கின்றோம். இப்போ பார்க்கும்போது யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து இப்போ எல்லாருமே வந்து உங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணுற மாதிரி பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமாக வந்துடலாம், ஒர்க் பர்மிட் மூலமாக வந்துடலாம், நீங்கள் பிஎன்பி மூலமாக வரலாம், நீங்கள் எளிதாக உள்ளே வந்துடலாம் அப்படின்னு நிறைய அப்டேட்ஸ் போடுறாங்க. இப்போ அது எல்லாமே வந்து ரெக்கார்டட், அது எதுவுமே லைவ் இல்லை, எல்லாமே வந்து ரெக்கார்டட். அவங்க வந்து எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறாங்க. இப்போ நான் வந்து இதை வந்து அவங்க இப்போ அவர்கள் வந்து உண்மையாக பதிவிடுகின்றார்களா, இல்லை வந்து அவர்கள் வந்து விளம்பர நோக்கத்திற்காக பதிவிடுகின்றார்களா, இல்லை சம்பாதிப்பதனுடைய நோக்கமா, இதையெல்லாம் நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது இப்போ நாம் ஒரு யூடியூப் சேனல் பார்க்குறோம். இப்போ ஒரு யூடியூப் சேனல் பார்க்கும்போது நீங்கள் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமாக உடனடியாக கனடாவுக்கு வந்துடலாம், நான் இப்படி தான் வந்தேன், நீங்கள் வரணுமா, வேகமாக வாங்க, உடனே வந்துடலாம், உள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க, உள்ளே வந்துடலாம், எப்படி வந்துடுறது, வேகமாக வந்துடுறது எப்படி வர்றது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்குறோம். இப்போ நம்ம அப்படி பார்க்கும்போது இப்போ வேகமாக நீங்கள் அவங்க ஒருவேளை அவங்க வந்திருக்கலாம், எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமாக யாரோ ஒருத்தவங்க கனடாவுக்குள்ளே வந்திருக்கலாம். இப்போ வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு யூடியூப் சேனல் திறந்து சொல்லியிருக்கலாம். இப்போ நிறைய இளைஞர்கள் என்கிட்ட கூட இன்றைக்கி ஒரு அன்பு சகோதரர் கேட்டார், நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்து இத்தனை வருஷம் ஆச்சு, சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ ஏறவே இல்லை, இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபோடு தான் இருக்கீங்க அப்படின்னு ஒரு அன்பு சகோதரர் பதிவு பண்ணியிருந்தார். நம்மளுடைய இந்த யூடியூப் சேனலுடைய நோக்கம் வந்து விளம்பரங்களை தேடுவதோ இல்லை வந்து இதன் மூலமாக காசு சம்பாதிப்பதோ இது வந்து நம்மளுடைய நோக்கம் இல்லை. நாம் வந்து ஒரு சமூக ஆர்வலர் என்று தான் நம்ம ஒரு யூடியூப் சேனல் தொடர்ந்துருக்கோம். இப்போ இந்த யூடியூப் சேனல் மூலமாக வந்து இப்போ உங்களுக்கு ஏற்றாற் போல பல விதமான கருத்துக்களை கூறி, அதாவது நான் விளம்பர நோக்கத்திற்காக இல்லை இங்கே யூடியூப் சேனல் மூலமாக சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத நோக்கத்திற்காக, சப்ஸ்கிரைபரினுடைய நோக்கத்திற்காக நான் வந்து பல்வேறு விதமான பொய்களை அடிக்கடிக்கு சொல்வதற்கான ஒரு நான் விரும்புறதில்லை. ஏன்னா இன்றைய வந்து இருக்கக்கூடிய தமிழகத்தில் இப்போ இன்றைக்கி நெருப்பு தமிழன் அப்படின்னா என்னுடைய பதிவுகள் வந்து நேர்மையானதாக இருக்கும். நம்ம வந்து நம்மளுடைய பதிவுகள் எல்லாவற்றிற்கும் நாம் வந்து பதிவு பண்ணுறோம். எல்லா கருத்துக்களையும் நம்ம முன்னுதாரணமாக வைக்கிறோம். அதே போல் வெளிநாடுகளை பற்றி நம்ம கூறும் பொழுதும் இதில் வந்து கனடாவையும் நாம் வந்து முதன்மையாக வச்சிருக்கிறோம். இப்போது ஒர்க் பர்மிட் எடுத்துடலாம். இப்போ வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமாக நீங்கள் வேகமாக கனடாவுக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில் வந்து நான் கேள்வி கேட்குற அந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்துறவங்களுக்குலாம் எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில் வேகமாக உள்ளே வந்துடலாம், எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில் ஸ்கோர் எவ்வளோ எடுக்கணும், யாராவது இது வரைக்கும் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? அப்படியே வந்து வாயில் வந்ததெல்லாம் அடிச்சு விட்றது. எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில் வந்து மினிமம் வந்து இப்போ ஒரு ப்ராவின்ஸ், இப்போ ஒரு ப்ராவின்ஸ் இருக்குது சொல்லுவாங்க அடிக்கடி, இந்த ப்ராவின்ஸ்க்கு போங்க உடனடியாக வேலை கிடைக்கும், இல்லை உடனடியாக வந்து பிஆர் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ப்ராவின்ஸ் இப்போ அந்த ப்ராவின்ஸுக்கு போகிறதுக்கு இப்போ குறைந்தது வந்து IELTS pant நீங்கள் எவ்வளோ எடுக்கணும், இதை யாராவது சொல்லியிருக்கீங்களா? இப்போ IELTS வந்து 7 எடுங்க, இல்லை 7.5 எடுங்க, இல்லை 8 எடுங்க, இதெல்லாம் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து கனடாவுக்கு வந்து வர முடியும், இதன் மூலமாக தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமாக PR கிடைக்கும். இதெல்லாம் யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லை, அதெல்லாம் வந்து இங்கே சொல்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பெண்கள் கூட யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த பெண்கள்னால் இன்றைக்கி வந்து பொம்பளைங்களை நம்மளால் பார்த்தாவே வந்து கட்டி ஏறிடுறாங்க. அதான் உண்மை. இன்றைக்கி வந்து திரைப்படங்களையும் பொம்பளையை பார்த்தா போகிறோம், ஒரு கடைகள்லையும் ஒரு பொம்பளையை பார்த்தா போகிறோம். ஏன்னா இது வந்து இன்றைக்கி பெண்களை பார்த்த உடனே வந்து செல்லக்கூடியது இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஒரு மோகம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பெண்கள் வந்து இப்போ வெள்ளையாக இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைங்க பொய் சொல்லாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ இவர்கள் வந்து இவர்களுடைய கருத்துக்களை பதிவிடும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமாக கனடாவுக்குள்ளே வந்தேன், நீங்கள் இது மூலமாக கனடாவுக்குள்ளே வந்துடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளவு மதிப்பெண் எடுக்கணும்? இப்போ ஒரு IELTSல பேண்டு பார்க்கும்போது ஒரு மினிமம் ஒரு 7.5, ஒரு மினிமம் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவத்தினுடைய அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் வந்து குறைந்தது ஒரு 8 எடுக்கணும், ஒரு 8 பேண்ட் எடுக்கணும், இல்லை 7.5 பேண்டுக்கு மேலே இருக்கணும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு 30 வயதுக்குள்ளே இருக்கணும், 30 வயதுக்குள்ளே இருக்கணும். குறைந்தது உங்களுக்கு ஒரு 2-3 ஆண்டுகள் நல்ல அனுபவங்கள் இருக்கணும், நீங்கள் ஒரு நல்ல ஒரு நிறுவனங்களை பணிபுரிந்து கொண்டு இருக்கணும். இது வந்து ஒரு முடிவு பண்ணும். அதற்கப்புறம் வந்து உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அதற்கப்புறம் வந்து உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் இதை முடிவு பண்ணும். அதுக்கப்புறம் வந்து மற்ற உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் இதெல்லாம் வந்து இதெல்லாம் பின்னணியில் வரும்னு வைங்க, இதெல்லாம் பின்னணியில் வரும். ஆனால் இப்போ இதற்கு முக்கியம் வந்து இதுதான். இப்போ 7.5 எடுக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமானது அல்ல. இது வந்து ரொம்ப சாதாரணமானது அல்ல. ஏன்னா இப்போ நான் வந்து பதிவு பண்ணுறது, அப்போ நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுறீங்களா இல்லை டிஸ்கரேஜ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இப்போ நான் எப்பவுமே நடைமுறைகளை தான் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இந்த 7.5க்காக முதல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணணும், உழைக்கணும். இப்போ அதிகமாக நீங்கள் உழைச்சிங்கன்னா இந்த ஸ்கோர் எடுக்கலாம். இப்போ வந்து அதாவது விளையாட தெரிந்தவர்களுக்கு அந்த விளையாட்டு எளிது, ஆனால் விளையாட தெரியாதவனுக்கு அந்த விளையாட்டு என்பது கடினமானது. அதுபோல் இங்கு வந்து நீங்கள் வந்து அந்த பயிற்சிகளை நீங்கள் வந்து தரமாக எடுத்து நீங்கள் முயற்சித்தால் நிச்சயமாக வெற்றியடைய முடியும். ஆனால் அந்த பயிற்சி இல்லை, ஆனால் நான் வந்து இந்த இதுக்கு போகணும். ஆனால் ஒரு முறை பயிற்சி பண்ணுறோம், 5 எடுக்கிறோம், 6 எடுக்கிறோம், அதுக்கு மேலே எடுக்க முடியல. மீண்டும் முயற்சி பண்ணுறோம், 6, 6.5 எடுக்கிறோம், 7 எடுக்கிறோம், அதுக்கு மேலே போக முடியல. ஆனால் இது ஒரு இதாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குறைந்தது 7லேருந்து 7.5லேருந்து 8 வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு தகுதின்னு வைங்க. நீங்கள் அது மட்டும் இல்லை, அதற்கப்புறம் வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ராவை நம்ம பார்க்கணும். இப்போ அன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ராவில் நம்ம ஃபைல் பண்ணும்போது இப்போ ஒருவேளை அன்னைக்கு ஒரு 420, 440, 460 இந்த போல் வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வரணும். ஏன்னா நீங்கள் இதை சிந்திக்கணும். சும்மா வந்து இந்த ஒரு பொம்பளை சொல்லுது இன்னைக்கு வந்து வாங்க உடனடியாக நீங்கள் கனடாவுக்கு வந்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அது வந்து நம்பக்கூடிய ஒரு விடயம் இல்லை. கார் ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு தான் கார் வாங்கணும். அப்போ கார் ஓட்ட தெரிஞ்சவங்க தான் வண்டியை ஓட்ட முடியும், எல்லாரும் வண்டியை ஓட்டிட முடியாது. அதுபோல் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் கிரியேட் பண்ணலாம். இப்போ நாம் வந்து இப்போ ஒரு 7.5 7 எடுத்தோம்னா நமக்கு வந்து தகுதிகள் இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து சரியான முறையில் முயற்சி பண்ணணும். அதுதான் உண்மை. ஆனால் அது மட்டும் இல்லை, இப்போ உங்க சொல்லிடுவாங்க, நீங்கள் எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில் வேகமாக உள்ளே வந்துருங்க, இந்த ப்ராவின்ஸில் ஓப்பனிங் இருக்குது, இந்த ப்ராவின்ஸில் ஓப்பனிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்கு முதல்ல இந்த ஸ்கோர் எடுக்கிறோம். அதற்கப்புறம் எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்கு நீங்கள் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அது சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ ஒரு 2 குழந்தைங்க இருக்கிறாங்க, இப்போ 2 குழந்தைங்க, ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க, 4 பேர். இப்போ அவங்க வந்து இப்போ நோவாஸ்கோசியா ப்ராவின்ஸ் இல்லை செஸ்எஸ்1 ப்ராவின்ஸ் இல்லை வந்து பல ப்ராவின்ஸ், ஏதோ ஒரு ப்ராவின்ஸில் வந்து அவங்க ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ ஏதோ ஒரு ப்ராவின்ஸுக்கு வந்து அவங்க ஃபைல் பண்ணும்போது இப்போ வந்து குறைந்தது இப்போ நோவாஸ்கோசியா ப்ராவின்ஸுக்கு ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு தலைக்கு வந்து $1040. இப்போ ஒரு கணவன் மனைவிக்கு $2080. அதற்கப்புறம் குழந்தைகளுக்கு ஒரு $300, $400 வைங்க. அப்போ 2 குழந்தைகளும் ஒரு $600. அப்போ சராசரியாக உங்களுக்கு வந்து இந்த லேண்டிங் ஃபீ நீங்கள் கட்டக்கூடிய லேண்டிங் ஃபீக்கே எவ்வளோ கட்டணும்னா $2000 ஒரு 2500, 2200, $2500 வந்துடும். குறைந்தது ஒரு $3000 வைங்க. 2500லேருந்து $3000 நீங்கள் வந்து லேண்டிங் ஃபீ மட்டும் கட்டுறீங்க. லேண்டிங் ஃபீ மட்டும் நீங்கள் கட்டுறீங்க. வரும்போது எவ்வளோ கொண்டு வரணும்? வரும்போது நீங்கள் சோமெனிங்கிற பேரில் ஒரு $20,000 வந்து நீங்கள் வந்து எமிக்ரேஷனில் நீங்கள் காட்டணும். இது இது வந்து இதுதான் நடைமுறை. அது வந்து அந்த நேரங்களில் வந்து உங்களுடைய குடிவரவு அதிகாரிகளை பொறுத்து இதுதான் வந்து இருக்கக்கூடிய சட்டத்திட்டம். இப்போ நீங்கள் ஒரு 7.5லேருந்து 8 பேண்ட் எடுக்கணும். அதற்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு காசு வந்து நீங்கள் முதல்ல வந்து ஒரு $3000 கையில் வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த பேண்ட் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ட்ராவில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அடுத்து வந்து நீங்கள் லேண்டிங் ஃபீ கட்டணும். அப்போ இதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். கனடாவுக்கு வருவதற்கு முன்பு கிட்டத்தட்ட ஒரு $20,000 நீங்கள் வந்து கையில் வச்சுருக்கணும், சோமெனியாக வச்சுருக்கணும். அதற்கப்புறம் நீங்கள் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா டாக்குமெண்ட்ஸ், அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ, நம்ம ஏற்கனவே பல காணொலிகளில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்கன்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபைல் பண்ணணும். இப்போ எல்லாம் நீங்கள் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீங்கள் ஃபைல் பண்ணீங்கன்னா, இவ்வளவு காசும் செலவு பண்ணீங்கன்னா, நீங்கள் அதுக்கப்புறம் 4 பேருக்கு நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட்டு, இப்போ சராசரியாக ஒரு ஆளுக்கு வந்து 60,000 ரூபாய் 70,000 ரூபாய் வரும். அப்போ 4 பேருக்கு நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட்டு. இப்போ எல்லாத்தையும் நீங்கள் கணக்கு பண்ணுங்கள் எவ்வளவு வரும் அப்படின்னு. இதெல்லாம் யாராவது சிந்திச்சிருக்கிறோமா? எவ்வளோ சும்மா வந்து அவங்க வந்து விளம்பர நோக்கத்திற்காக அள்ளி விட்டு போவாங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து நினைக்கவே கூடாது. இப்போ சராசரியாக கன்சல்டன்சி இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ கனடாவில் இருக்கக்கூடிய கன்சல்டன்சி வந்து $4,500 குறைஞ்சது கேட்குறாங்க. 4,500லேருந்து $6,000 வரைக்கும் வாங்குறாங்க. அதாவது அது கன்சல்டன்சி ஃபீஸ் மட்டும். இந்த கன்சல்டன்சி $4,500 குறைந்தது வச்சுப்போம். அதற்கப்புறம் வந்து உங்களுடைய லேண்டிங் ஃபீ ஒரு $3,000. அப்போ $4,000 4,500லேருந்து ஒரு ஒரு $3000. அப்போ எவ்வளோ ஆச்சு? $7,500. அப்போ $7,500 வந்து நீங்கள் வந்து சராசரியாக நீங்கள் வந்து உங்கள் கையில் வச்சுக்கணும். அதாவது ஐஎல்டிஎஸை தயாராக கையில் வச்சுக்கிட்டு இதையும் தயாராக வச்சுக்கணும். இப்போ நீங்கள் அதற்கப்புறம் ஐஎல்டிஎஸை வச்சா மட்டும் பத்தாது. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்கோர் அசஸ் பண்ணும்போது உங்களுடைய வேல்யூ ஸ்கோர் பண்ணும்போது அந்த ஸ்கோரும் உங்களுடைய ஐஎல்டிஎஸும் உங்களுடைய ஐஎல்டிஎஸ் உங்களுடைய ப்ரொஃபைல் ஸ்கோரு இது எல்லாத்தையும் சேர்க்கும்போது இது ட்ராவில் செலக்ட் ஆகும். இப்போ குறைஞ்சது ஒரு 440 வரணும், 440 வரணும். இப்போ 440 வந்து வந்தால் தான் நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியும். ஆனால் இதற்கு முன்பு நம்ம எவ்வளவு அட்டெம்ப்ட் எடுக்கணும், எத்தனை முறை நம்ம ஐஎல்டிஎஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும், எத்தனை முறை நம்ம போராடுற மாதிரி இருக்கும், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகள்லையும் நம்ம எவ்வளவு வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்குது, இதெல்லாம் நம்ம சிந்திச்சிருக்கிறோமா? நடைமுறைகளில் வந்து ஒரு மனிதன் வெற்றி அடைவது என்பது சாதாரணமானதல்ல. நீங்கள் நேர போங்க, நீங்கள் ஐஏஎஸ் ஆக வேண்டுமா, இந்த பயிற்சி முகாமில் நீங்கள் பயிற்சி பெறுங்கள். இது வந்து ஒரு விளம்பரம். பயிற்சி ஐஏஎஸ் ஆவதற்கு இந்த பயிற்சி முகாமில் நாம் எவ்வாறு உழைக்க வேண்டும், எவ்வளவு இன்னல்களை சந்தித்து அந்த பயிற்சி கடினமான ஒரு பயிற்சியில இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களுடைய நெருக்கடியினுடைய அடிப்படைகளில் இவைகள் அனைத்தையும் கடந்து போட்டிகளை கடந்து நாம் வெற்றி பெறுவது என்பது எவ்வளவு பெரிய விடயம். இதை நம்ம யாரும் சிந்திக்கிறது இல்லை. இங்க என்ன பண்றாங்க, விளம்பர நோக்கத்திற்காக உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஊடகங்கள் செய்கின்ற அதிகமான ஒரு வேலை. விளம்பரங்களுக்காக உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போ சாதாரணமா ஒரு ஒரு நீங்க ஒரு கனடாவுக்கு பிஆர் ப்ராசஸ் பண்ணும்போது இப்போ ஒரு 50 ரூபாய் இன்னைக்கு விலை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு $10,000 நீங்க பிஆருக்காக நீங்க ப்ராசஸ் பண்ணாலும் குறைந்தது 5 லட்சம் ரூபாய் வேணும். நான் எதுக்கு சொல்றேன், 4 பேருக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் உங்க கையில சோமேனி என்பது உங்களுடைய கையிருப்பு மணி, அதை வந்து நீங்க திருப்பி கூட நீங்க இங்க வந்துட்டு அனுப்பிச்சுக்கலாம். அப்போ $20,000 எவ்வளோ ஆச்சு? குறைந்தது ஒரு 20,000 $10,000. $20,000 எவ்வளோ ஆச்சு? $10,000 5 லட்சம் அப்படின்னா $20,000 10 லட்ச ரூபா நீங்கள் கையில் இருக்கணும். உங்களுடைய செலவுக்கு எவ்வளோ வேணும்? 5 லட்ச ரூபாய் வேணும் செலவுக்கு. அப்போ 15 லட்சம் ரூபாயை கையில் கொண்டுக்கிட்டு வர நம்ம கையில் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு சூழல். இது நீங்கள் தனிப்பட்ட ஒரு முறைகளில் நீங்களே ப்ராசஸ் பண்ணாலும் இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். $20,000 வந்து நீங்கள் கொண்டு வந்துட்டு திருப்பி நீங்கள் மாற்றிக்கலாம், அது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், திருப்பி கொண்டு போய் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் இந்த 5 லட்ச ரூபாய் என்பது நீங்கள் செலவு செய்தே ஆகணும். நீங்கள் ஏஜென்சிக்கு போனால் இதை விட அதிகமாகும். ஏஜென்சிக்கு போகலைன்னா ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா நீங்கள் செலவு செய்தே ஆகணும். ஃப்ளைட் டிக்கெட் யார் போடுறது, யார் வந்து இங்கேருந்து அங்கேருந்து நீங்கள் வருவதற்கு, அதுக்கப்புறம் லேண்டிங் ஃபீ யார் கட்டுறது? அப்போ ஒவ்வொரு ப்ராவின்ஸுக்கும் லேண்டிங் ஃபீ இருக்குது. இப்போ இதே ப்ராவின்ஸ் நீங்கள் டொரண்டோவுக்கு போடும்போது $1,500 இருக்கும். அப்போ 3000, நம்ம 2500லேருந்து $2800 கணக்கு பண்ணுறோம். அப்போ நாவஸ்கோஷியா ப்ராவின்ஸ்க்கு. இப்போ இன்னொரு ப்ராவின்ஸுக்கு போகும்போது இதை விட அதிகமாகும். அப்போ அல்பர்டா ப்ராவின்ஸுக்கு போகும்போது அதை விட அதிகமாகும். டொரண்டோவுக்கு போகும்போது அதை விட அதிகமாகும். அப்போது இப்போ $3000ங்கிறது ஒருவேளை $3500 $4000 கூட வரலாம். லேண்டிங் ஃபீ அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எதற்காக அப்படின்னா, நீங்கள் அந்த லேண்டிங் ஃபீ கட்டினா தான் நீங்கள் வந்து கனடாவுக்குள்ளே வர முடியும். அந்த லேண்டிங் ஃபீ என்பது ஒன்ஸ் வந்து உங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் லேண்டிங் ஃபீ கட்டணும்.
இப்போ இது வந்து பல விதமான பல பல முறைகள் இருக்குது. லேண்டிங் ஃபீ பின்னாடி கட்டினீங்க அப்படின்னா அந்த லேண்டிங் ஃபீ கட்டினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணும்போது ப்ராசஸ் லேட் ஆகும். இப்போ லேண்டிங் ஃபீ முன்னாடியே கட்டணும்னா முன்னாடியே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நேராக வெஸ்ட் எடுத்துருங்க. வெஸ்டெல்லாம் எடுக்கிறது இருக்கட்டும், அப்புறம் எடுத்துப்போம். முதல்ல IELTS யார் எடுக்கிறது? முதல்ல நமக்கு தேவை IELTS. IELTS எடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பேக்ரவுண்டு, இந்த இவ்வளவு பணம் உங்களால் ஒட்டு மொத்தமாக கேதர் பண்ண முடியுமா? பணங்கள் எல்லாம் கேதர் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட முடியுமா? இவ்வளவு பணங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமா? எல்லாமே சிந்தித்து செயல்படணும். சும்மா விளம்பரத்துக்காக யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னு நம்ம ஏமாந்துடக்கூடாது. அதற்கப்புறம் ஒர்க் பர்மிட் பற்றி பேசுகிறாங்க. வாங்க, ஒர்க் பர்மிட்டில் வரணுமா? உடனே வந்துடலாம். உடனே நீங்கள் உள்ளே வந்து ஒர்க் பர்மிட்டில் வேலை பார்க்கலாம். உடனே 6 மாதங்கள் நீங்கள் PR வாங்கி விடலாம். சரி, நாங்கள் வரவேற்கிறோம். ஒர்க் பர்மிட்டில் உடனே வந்துடலாம். யார் உங்களுக்கு வந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறா? இதை யாராவது சிந்திச்சிருக்கிறோமா? 89 பேர் என்னுடைய நிறுவனங்களில் 89 சக ஊழியர்கள் வேலை பார்க்குறோம். ஆனால் இதற்கு வந்து அதிகபட்சமாக கொடுக்கப்படுகின்ற மேக்சிமம் ஆஃப் LMIA வந்து 6 LMIA. இப்போ அதில் வந்து ஒவ்வொரு எல்லா ஆண்டுகளும் இந்த 6 கொடுக்கறதில்ல, 4 LMIA கொடுக்குறாங்க. அப்போ ஒரு 4 LMIA தான் கொடுக்குறாங்க. ஒட்டு மொத்தமாக 4 LMIA தான் கொடுக்குறாங்கன்னு வைங்க. ஒரு 4 LMIA ஒரு வருடத்திற்கு 4 பேர் தான் ஒரு கம்பெனி எடுக்க முடியும். அதுவும் கிட்டத்தட்ட வந்து 100,000 டேர்ன் ஓவர்ஸ் வந்து குறைந்தது ஒரு மாதத்திற்கு 100,000 டேர்ன் ஓவர் வந்து அவங்க வச்சிருக்கணும். அப்படி வச்சிருந்தா மட்டும்தான் கொடுக்குறாங்க. 2 வருடங்கள் அந்த கம்பெனி குறைந்தது ரன் பண்ணியிருக்கணும். அதே போல் அந்த 2 வருடங்களுக்கு அந்த கம்பெனி எந்த விதமான பிரச்சனைகளும் இன்றி ரன் பண்ணியிருந்தா தான் அந்த நபரும் கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த கம்பெனி லோக்கல் பீப்புள் எத்தனை பீப்புள் வச்சு ரன் பண்ணுறாங்க, இதை பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து இந்த LMIA கொடுக்கப்படுது. இப்போ இந்த LMIA என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமா இருக்குது. இப்போ இந்த LMIA வந்து எல்லா இடத்துலையும் கொடுக்கறது இல்லை. வாங்க ஐடி கம்பெனியில் வாங்கி கொடுக்குறாங்களா, இல்லை கொஞ்சம் இன்ஜினியரிங் ஃபீல்டுக்கு வாங்கன்னு கொடுக்குறாங்களா? இல்லை, LMIA வந்து சில ஃபீல்டுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து மிக குறைவான ஒரு ஃபீல்டு தான். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ நம்ம அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்மளுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய இன்ஜினியரிங்ஸில் இருக்கிறவங்க, மற்ற யார் யார் என்னென்ன துறைகள் இருக்கோ நம்ம எல்லாத்துலேயும் தேடுறோம். ஆனால் நம்மளால் வந்து LMIA find out பண்ண முடியல, LMIA கிடைக்கல. இல்லை ஒரு வெல்டர் எடுப்போம், இல்லை LMIA கிடைக்கல. ஒரு இன்ஜினியரிங் எடுப்போம், LMIA கிடைக்கல. இல்லை ஒரு ஜெனரல் வேலைக்கு ஒரு ஆளை எடுப்போம், LMIA கிடைக்கல. அப்போ ஏதாவது இப்போ என்னதான் பண்ணுறது? அப்போ யாராவது அண்ணனையாவது கூப்பிடுவோம், LMIA கிடைக்கல. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள் நம்ம உள்ளே வர முடியும்? இப்போ நான் எப்படி உள்ளே வந்தேன் அப்படின்னா, அது வந்து நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். ஒரு வாய்ப்புகள் என்பது எதிர்பாராமல் ஒரு வாய்ப்புகள் வருது. அண்ணன் அவர்களினுடைய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு உதவின்னு சொல்லலாம். அதற்கப்புறம் நான் வந்து ஒரு சக ஊழியர், ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால, ஒரு ஷெஃபாவோ இல்லை ஒரு குக்காக இருக்கிறதுனால இதற்கான வாய்ப்புகள் வந்து எனக்கு எளிமையாக கிடைத்தது. ஆனால் இதற்காக நான் வந்து ஒரு ஆண்டுகள் வந்து என்னுடைய நேரங்களை முழுவதுமாக நான் அர்ப்பணித்தேன். இதை வந்து நம்ம பல காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ இருப்பினும் இந்த LMIA என்பதை கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அது ஒரு கம்பெனி கையில் இருக்குது. இப்போ ஒரு ஆஃபர் லெட்டர் எடுத்து கையில் அடித்து கொடுத்துட்டு உங்களுக்கு கொடுங்க, அப்படின்னா அது ஏமாற்று வேலை. இது நடக்காத ஒரு முடியாது. முதல்ல கனடாவுக்கு முயற்சி பண்ணும்போது முதல்ல ஒரு வருடங்கள் இதற்கென்று ஒதுக்கணும். இதற்கென்ற தகுதிகளை உருவாக்கி கொண்டு இதன் பிறகு ஒரு வருடங்களை ஒதுக்கணும். இதெல்லாம் யாருமே சொல்றதில்லை. ஏன்னா நடைமுறைகளில் வந்து உண்மையை சொல்லும் பொழுது நீங்கள் யாரும் வரமாட்டீங்க. பொம்பளை பிள்ளை வந்து பேசுனா உடனே கட்டி ஏறுறீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய வருமானம். என்கிட்ட ஒரு சகோதரர் கேட்டார், உங்கள் சேனல் திறந்து இவ்வளோ நாள் ஆச்சு, நீங்கள் இவ்வளோ நாளாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைபர் இல்லை. எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். நான் இது வரைக்கும் கருத்துக்கள் பதிவிட்டதே கிடையாது, பதிவு பண்ணவும் மாட்டேன். என்னுடைய நோக்கம் சமுதாயத்தினுடைய தாக்கம். எனக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நான் உழைக்கிற காசே ஒன்றுமே நிற்க மாட்டேங்குது. அப்படி பார்க்கும்போது நான் யூடியூப்பில் சம்பாரித்து வீடு கட்ட போகிறதில்ல. இருப்பினும் நான் எனக்கென்று இருக்கக்கூடிய ஒரு தமிழனுடைய ஒரு அடையாளம் தான் இந்த யூடியூப் சேனல். அதற்கப்புறம் இப்போ இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னா தான் நீங்கள் எல்லாமே இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னா தான் உள்ளே வர முடியும். இப்போ இது கிடைப்பதற்கு எவ்வளவு போராட வேண்டும் என்பதை யாரும் சொல்கிறதில்ல. இன்றைக்கி சராசரியாக ஒரு ஏஜென்ட் வந்து $14,700 கேட்குறாரு எங்களுடைய இண்டஸ்ட்ரியில். $14,700 கேட்குறாரு எங்களுடைய இண்டஸ்ட்ரியில். இப்போ அவர் வந்து அவங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடுவாங்க, நீங்கள் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடணும், எல்லா ப்ராசஸ் முடிஞ்சு. ஆனால் இதுக்கும் நீங்கள் அந்த IELTS வந்து லெவல் ஆஃப் பேண்ட், இப்போ ஒரு 5 பேண்டு ஸ்பீக்கிங் லிசனிங்கில் 5 பேண்டு வச்சுருக்க ஷெஃப் மட்டும் நாங்கள் ரிக்வயர் பண்ணுவோம், இல்லைன்னா எடுக்க மாட்டோங்கிறாங்க. அப்போது மற்ற நபர்கள் காசு வச்சிருக்கிறவங்களுக்கு முடியுமா? வாய்ப்பு இல்லை. காசு வைத்த நபர்களுக்கும் வாய்ப்பு இல்லை. யார் இந்த IELTS எடுத்துக்கிறாங்களோ அவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த LMA எங்கே இருக்குதோ அவங்க மட்டும்தான் உள்ள வர முடியும் அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் பார்க்கும்போது PNP வாங்க, உங்களை பிஎன்பியில் எடுத்துடலாம். எப்படி நீங்கள் பிஎன்பியில் உள்ளே வர முடியுங்கிறது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விகளாக இருக்குது. இப்போ PNP என்பது ப்ராவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராம். இந்த ப்ராவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராமில் கனடாவுக்கு உள்ள யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கான வாய்ப்புகள் தான் வழங்கப்படுது. இப்போ கனடாவுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கே சில நபர்களுக்கு வந்து PNP வந்து ரெஃப்யூஸ் செய்யப்படுது. ஏன் ரெஃப்யூஸ் செய்யப்படுதுன்னா, அவங்க கம்பெனியோட பேக்ரவுண்டு, அவங்களுடைய பேக்ரவுண்டு வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் வந்து பார்க்கும்போது சில நேரங்களில் சரியாக இல்லை அப்படின்னா அதுவே ரெஃப்யூஸ் ஆகுது. ஆனால் ஊரில் உட்காந்துக்கிட்டு PNP எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம் தான். நான் வந்து இது வந்து ஒரு கனவாக தான் பார்க்குறேன், நினைவாக பார்க்கல. இப்போ இந்த PNP மூலமாக நீங்கள் வந்துடலாம், உடனே வாங்க, உங்களுக்கு இந்த ப்ராவின்ஸில் ஆள் எடுக்கிறாங்க, அந்த ப்ராவின்ஸில் ஆள் எடுக்கிறாங்க. இப்போ ஒரு ப்ராவின்ஸில் வந்து ஒரு வேகன்சி ஒரு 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 5000 பேர் தேவைப்படுது அப்படின்னா அவங்களாம் 5 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து காத்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ நேற்று வந்தவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இங்கே போட்டா போட்டிகளில் எல்லாரும் வந்து கூகுள் முன்னாடி ஆன்லைனில் தலையை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க, எப்போ அந்த ப்ராவின்ஸில் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நபரும் ஒரு முறை இல்லை, 10 முறை 15 முறை IELTS பண்ணவங்கெல்லாம் திருப்பி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த PNP எல்லாம் வந்து கனடாவுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ப்ராவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராம்லாம் வந்து எளிமையாக இருக்கும். அதுலேயே கனடாவுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு குறைந்தது 2 ஆண்டுகள் ஆகுது பிஆர் கொடுக்கறது. நீங்கள் ஊரில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் உடனே வந்து 6 மாதத்துக்குள்ளே கூப்பிட்டு கையில் கொடுத்து உள்ளே வாங்கன்னு சொல்லிடுவாங்களா? இது எல்லாமே அனைத்தும் இங்கே வந்து ஏமாற்று வேலையாக தான் நம்ம பார்க்குறோம். ஆகவே இந்த யூடியூப் சேனலில் கனடாவை பற்றி சொல்லி கொண்டிருக்கின்ற சில வதந்தியான செய்திகளை நம்பாதீங்க. ஏன்னா உண்மை எப்பவுமே கசக்கத்தான் செய்யும். உண்மைகளை சொல்லும் பொழுது அதை வந்து உண்மைகள் என்றும் வந்து இன்றைக்கு வந்து உண்மைகள் விலை போவதில்லை, பொய் தான் விலை போய் கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒரு பொம்பளை பிள்ளைங்க சொன்னுச்சுன்னா எல்லாமே உண்மையாக இருக்கும் அப்படின்னா தயவு செய்து யாரும் நம்பாதீங்க. இந்த யூடியூப் சேனல் என்பது வந்து அதிகமானோர் நடத்தி கொண்டிருப்பது வருமானத்திற்காகத்தான். விளம்பரங்களை வந்து அதிகமாக வந்து அதிகமாக்குவதும் அதிலிருந்து வந்து ஊதியங்கள் அதிலிருந்து இருக்கக்கூடிய காசுகள் அதிகமாக்குறது தான் இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு சேவையாக இருக்குது. ஆனால் இங்கே மக்களினுடைய தேவை இல்லை. ஆகவே தயவு செய்து நம்ம வந்து நம்மளுடைய இலக்கு என்பது வெற்றி பெற வேண்டும் என்று இருக்க வேண்டும். நம்மளுடைய இலக்கு என்பது நாம் எவரிடமும் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்று இருக்க வேண்டும். நம்மளுடைய இலக்கு என்பது நாம் எங்கு செல்கின்றோமோ அந்த நாட்டிற்கு தேவையான என்னென்ன ஆவணங்கள், அடிப்படை என்னென்ன தேவை என்பதை நாம் முதலில் வந்து சேகரிக்க வேண்டும். இதையெல்லாம் நம்ம முழுமையாக சேகரித்து விட்டு பிறகுதான் நாம் வந்து அடியெடுத்து வைக்க வேண்டும். ஆகவே நீங்களா சொந்தமாக பண்ணாலும் 3லேருந்து 4 லட்சம் ரூபாய் நீங்கள் செலவு பண்ணால் மட்டும்தான் பிஆராக வர முடியும். 3லேருந்து 5 லட்சம் குறைந்தது செலவாகும். நீங்கள் ஒரு ஏஜென்சி மூலமாக பண்ணும்போது அது ஒரு 6லேருந்து 7 லட்சமாக ஆகும். இது உண்மை. அது இல்லாமல் அதுக்கப்புறம் இன்னைக்கு கனடாவுக்கு வந்து நாங்கள் வரணும் ஒர்க் பர்மிட் மூலமாகனா 7 லட்சம் கேட்குறவங்களும் 8 லட்சம் கேட்குறவங்களும் 6 லட்சம் கேட்குறவங்களும் தொடர்ந்து இங்கே போட்டா போட்டிகள் தொடர்ந்து நீடித்து கொண்டு தான் இருக்குது. ஏங்க இதெல்லாம் நான் கொடுத்து வரணுமா? உங்களை யார் வர சொன்னா? என்னுடைய கேள்வி அதுதான். இவ்வளவு பணத்தை கட்டி இங்கே வந்து நீங்கள் எவ்வளவு சிரமப்படுவீங்க அப்படிங்கிறது தயவு செய்து புரிந்து நடந்து கொள்ளுங்க. நான் யாரையும் வந்து டிஸ்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான காணொலி அல்ல. இங்கு இருக்கக்கூடிய தட்ப வெப்பநிலை, நீங்கள் இங்கு ஒவ்வொன்றுக்கும் காசை கட்டிட்டு நீங்கள் ஒட்டுமொத்தமாக சும்மா தான் நிற்கணும். வெளிநாடுகள் என்று பார்க்கும் பொழுது நான் உலக நாடுகளில் நான் சம்பாதித்ததில் என்னுடைய வீட்டுக்கு தான் அனுப்புவேன். ஆனால் இங்கு வந்து நான் சம்பாதிக்கிற காசுங்களை எல்லாம் இங்கே வந்து இருக்கக்கூடிய எல்லா பில்லையும் நான் கட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு எதையுமே அனுப்புறதில்லை. இப்போ இங்கே மற்ற பணக்கார நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் போன்ற நாடுகள்லாம் வரக்கூடியவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஊர்களிலிருந்து பணத்தை வாங்கி இங்கே வாடகை கட்டி இங்கே கரண்ட் பில்லு கட்டி அவங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. ஆகவே உண்மை என்றென்றும் கசக்கத்தான் செய்வோம். உண்மையை உறக்கச் சொல்வதில் நெருப்பு தமிழன் என்றும் பின்வாங்குவதில்லை. ஆகவே இளைய தலைமுறைகள் தயவு செய்து இந்த வெப்சைட், ஃபேஸ்புக், அதுக்கு மட்டும் இல்லாமல் பல்வேறு வந்து இணையதளங்கள் வரக்கூடிய செய்தி, அதுக்கு அதன் பிறகு இன்றைய இருக்கக்கூடிய இந்த யூடியூப் சேனலில் சொன்னாங்க, இதை சொன்னாங்க, அதை சொன்னாங்க. நான் இன்றைக்கும் சொல்லுவேன், 1% இல்லை, ஒரு கோடி சதவீதம் இந்த நெருப்பு தமிழன்னு நம்பலாம். தயவு செய்து இளைய தலைமுறைகள் தயவு செய்து கவனமாக இருங்க. ஏதோ ஒரு பொண்ணு வந்து சொல்லுது, ஏதோ ஒரு நபர் வந்து சொல்றாரு, இதையெல்லாம் நம்பாமல் நீங்கள் நம்பி ஏமாறாமல் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய முயற்சிகளோடு பயணிக்க வேண்டும். தொடர்ந்து முயற்சியுங்கள். அனைத்தும் நாம் அடைய முடியும். முயற்சிகள் என்றென்றும் திருவினையாக்கும். ஆனால் அந்த முயற்சிகள் நல்ல வழிகளில் இருக்க வேண்டும் என்று நான் அனைவரிடமும் அனைத்து உறவுகளிடமும் நான் வந்து அதாவது ஒரு வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். இதே நேரங்களில் ஒவ்வொரு செய்திகளும் உண்மையான செய்திகளை வந்து நம்ம கூறும் பொழுது அந்த உண்மை செய்திகள் அனைத்தும் இன்றைய சமூகங்களில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஆனால் அதை பற்றி எனக்கு எந்த விதமான அக்கறையும் கவலையும் இல்லை. ஆனால் இப்போ நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக வரக்கூடிய அந்த அனைத்து செய்திகளும் உண்மையானவை என்பதையும் கிட்டத்தட்ட 1% அல்ல, 1 கோடி சதவீதம் உண்மை செய்திகளை மட்டுமே நம்மளுடைய நெருப்பு தமிழன் மே 18 என்கின்ற ஒரு சேனல், ஒரு சமூக ஒரு வலையொலி மூலமாக இந்த சமூகத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட நாம் 8000 நபர்களை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். உண்மை செய்திகளை மட்டும்தான் நாம் வழங்குவோம். இதுவரைக்கும் கனடாவிற்காக எவருக்கும் ஒரு உதவி கூட என்னால் செய்ய முடியவில்லை என்பது உண்மை. இந்த 2 ஆண்டுகளில் எவரையும் என்னால் ஒரு நபரை கூட இங்கு எடுக்க முடியவில்லை என்பது உண்மை. இவ்வளவு பழக்க வழக்கங்கள் இருந்தும் எனக்கு இவ்வளவு நபர்களை தெரிந்தும் என்னால் இது செய்ய முடியல. ஏன்னா ஒரு பொண்ணு வந்து யூடியூப்ல வந்து வாங்க உங்களுக்காக இதை செய்யலாம், வாருங்கள் நீங்கள் இதை வென்று விடலாம், வாருங்கள் இங்கே வந்து வந்த உடனே உங்களுக்கு இந்த வேலை இருக்கு, வாங்க வந்த உடனே நீங்கள் இதை செஞ்சிடலாம். இங்கே ஒன்றும் செய்ய முடியாது. இங்கு வருபவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை நோக்கிறோம். அப்போ எதிர்காலத்தை நோக்கும் பொழுது அந்த எதிர்காலத்துக்கு தேவையான முதலீடு 10 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, 15 லட்ச ரூபாயை முதலீடு செய்து நாங்கள் 2 ஆண்டுகள் உழைத்து நாங்கள் பொறுமையாக இருந்து இங்கே ஒரு வாழ்க்கையை தேடிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் வர்றாங்களே தவிர வந்த உடனே அள்ளிடலாம். கனடாவில் வந்து வந்த உடனே யாரும் 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் சம்பளம்லாம் வாங்கவே முடியாது. ஆனால் ஐடி துறைகளில் ஒருவேளை வந்து அவங்க ஒரு மிக முக்கியமான ஒரு துறைகளில் உள்ளூர்களில் பயணிக்கும் பொழுது, சென்னை போன்ற மற்ற மாநிலங்களில் வந்து வேலை செய்யும் பொழுது அவர்களுக்காக ஒரு ஆண்டுக்கு $30,000, $40,000, $50,000 என்று அவர்களுக்கான சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டு அவங்க இங்கே வரவழைக்கப்படுகின்றார்கள். மற்றபடி பார்க்கும் பொழுது இங்கு கனடாவில் அதிகமானோர் கனடாவில் படித்த இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது கனடாவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் படித்த அதிகமான இளைஞர்களுக்கு தான் அந்த வாய்ப்புகள் அதிகமாக வழங்கப்படுது. இங்கு படித்த இளைஞர்கள் இப்போ இங்கே ஐடியில் படிக்கிறவங்களுக்கு உடனடியாக வேலை வழங்கப்படுது. அதே போல் இங்கே இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு உடனடியாக வேலை வழங்கப்படுது. அப்போ இவர்களை மிஞ்சி தான் நீங்கள் வந்து மற்ற நபர்களை வந்து வேலைக்கு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. இதனால தான் LMIA என்கின்ற ஒன்று கேள்விக்குறியாக இருக்குது. இங்கு வந்த மாணவர்கள் இப்போ இங்கே தமிழகத்திலிருந்து இந்தியாவிலிருந்து இங்கு வந்தவர்கள் மாணவர்களாக வந்து படித்து கொண்டிருப்பவர்கள் வந்து கிட்டத்தட்ட அவர்கள் ஒரு 20 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா, 40 லட்ச ரூபாய் ஒட்டு மொத்தமாக இங்கு வந்து அவர்கள் முதலீடு செய்து படித்து கொண்டிருப்பதனால அதன் பிறகு அவர்களுக்காக ஒரு ஆண்டுகள் வந்து அவர்களுக்கு வழங்கப்படுது. அந்த ஒரு ஆண்டுகள் ஸ்டடி பெர்மிட் மூலமாக இப்போ 2 ஆண்டுகள்னா 3 ஆண்டுகள் வழங்கப்படுது. அந்த 3வது ஆண்டுகளில் அவர்கள் மீண்டும் IELTS எழுது அந்த ஸ்கோர் எடுத்து IELTS எழுது இன்னைக்கு அவங்களுக்கு IELTS pant எவ்வளவோ அந்த பேண்டை எடுத்து அதன் பிறகு தான் அவங்க PR file பண்ண முடியும். அப்போ இங்கே வேலை பார்த்து குறைந்தது ஒரு ஆண்டுகள் அவர்கள் அனுபவங்கள் காட்ட வேண்டும். அப்போ 2 ஆண்டுகள் படிக்கும் பொழுது ஒரு ஆண்டுகள் வேலை செய்து அப்போ ஒரு ஆண்டுகள் அந்த அனுபவங்களை ஈட்டி அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்கள் 8 மாதங்களுக்கு பிறகு அவர்கள் IELTS எழுதி அவர்கள் என்ன ஸ்கோர் வேணும், இப்போ வந்து ஐடினா ஒரு மினிமம் 7 பேண்ட் வேணும்னா அந்த 7 பேண்டு அவர்கள் எடுத்ததன் பிறகு தான் மீண்டும் அவர்கள் வந்து பிஆருக்கு வந்து ஃபைல் பண்ண முடியும். இப்போ இதுதான். அதனால் அவர்களுக்கு இங்கு படித்தவர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் வழங்கப்படுது. இப்போ அதே போல் வெளியில இருந்து ஐடியில் உள்ளவோ இன்ஜினியரிங் உள்ளவோ எடுப்பவர்களுக்கு இப்போ யார், இப்போ ஏற்கனவே வந்து ஒரு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒருத்தர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கம்பெனியில் ஏதோ ஒரு ஓப்பனிங் இருந்துச்சுன்னா உங்களை கூப்பிட முடியும். ஆனால் இப்போ பார்க்கும்பொழுது இப்போ இன்ஜினியரிங் பொதுவாக இப்போ ஆயில் ரிக் இப்போ பார்க்கும்போது அல்பர்டாவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ப்ராவின்ஸில் ஒட்டுமொத்தமாக அங்கே வேலை இல்லை. அப்போ அங்கே வேலை இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து சவுதி அரேபியாவில் போய் வேலை பார்க்குறாங்க, ஈராக்கில் வேலை பார்க்குறாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இதுதான் உண்மை சம்பவம். இப்போ அல்பர்டா ப்ராவின்ஸில் ஒட்டுமொத்தமாக வேலை என்பது அனைவருக்குமே வந்து இல்லாத ஒரு சூழல் உருவாகிடுச்சு. வேலையே இல்லை, அதுதான் உண்மை. இப்போ அல்பர்டாவில் வேலை இல்லாமல் இருக்கிறதுனால இப்போ என்ன ஆகுது அப்படின்னா மற்ற ப்ராவின்ஸில் இப்போ இருக்கக்கூடிய டொரண்டோலையோ அதிகமாக இருக்கக்கூடிய டொரண்டோலையோ பிரிட்டிஷ் கொலம்பியாவிலையோ இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அல்பர்டாவில் வேலை இல்லாதவங்க மற்ற ப்ராவின்ஸில் வேலை கிடைக்காதவங்க இங்கேருந்து இந்த ப்ராவின்ஸ்க்கு மூவ் பண்ணி போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதனால தான் மற்ற இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், இங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரம், இப்போ வேலை வாய்ப்புகளுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரம் மிகவும் மந்தமாக இருக்குது அப்படின்னு தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய இங்கே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களோட கருத்துக்கள் வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்போ நம்ம 15 லட்சம் ரூபாயை வந்து முதலீடு செய்து இங்கே வந்து, அதாவது 15 லட்ச ரூபாய் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் முதலீடு செய்யலாம். இப்போ இந்த 15 லட்சம் ரூபாயை முதலீடு செய்வதற்கு முன்பு இதற்கு தேவையான ஆவணங்கள் எல்லாம் நீங்கள் எடுக்க முடிஞ்சுன்னா மட்டும்தான் நாம் அந்த நிலையை அடைய முடியும். ஆகவே இந்த விளம்பரங்களை நோக்கி, விளம்பரங்களை நம்பி எதையும் வந்து செயல்பட வேண்டாம். தயவு செய்து விளம்பரம் என்பது ஒரு போலியானவை, விளம்பரங்கள் ஒரு நிழலானவை. இந்த என்னுடைய ஒவ்வொரு பதிவுகளும் உணர்வுகளோடும் உண்மைகளோடும் இன்றைய இருக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை, இன்றைய இருக்கக்கூடிய நடைமுறை செய்திகளை நாம் வந்து வெட்ட வெளிச்சமாக நம்ம பல்வேறு காணொலிகள் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட 100க்கு 90% இங்கு வந்து அவர்களினுடைய நோக்கம், அவர்களினுடைய எண்ணம், அனைவரினுடைய செயல்பாடுகள் அனைத்தும் பணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இதில் சிலர் மட்டுமே நான் சமுதாயத்தினுடைய நோக்கத்தோடு கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. உண்மையை உரக்கச் சொல்வோம். நீங்கள் அனைவரும் உண்மையை ஆராய்ந்து இந்த உண்மைகளில் எது உண்மை எது பொய் என்பதையும் நீங்கள் கூர்ந்து கவனித்து அதன் பிறகு உங்களுடைய முயற்சிகளை முதலீடாக்குவது வெற்றியை அமைக்கும் என்றும், அதன் பிறகு முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார் என்றும், அதாவது முயற்சி மெய் வருத்த கூலி தரும் என்றும். ஆகவே நல்ல ஒரு இளைஞர்கள் முயற்சிகளை ஒவ்வொரு நபர்களும் முயற்சிகளை விடாது முயற்சி செய்து நல்ல வழிகளில் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.